இன்றைக்கி நாம் வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக brownie எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் கிடைக்கிறது போலவே நல்லா ஃபட்ஜியாக சாக்லேட்டியாக ரொம்ப ரொம்ப சுவையாக ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். முக்கியமாக இதை செய்கிறதுக்கு அவன் தேவையே இல்லை. வீட்டில் இருக்கிற கடாயோ இல்லைனா குக்கர் ஏதாவது ஒன்று போதும். ப்ரௌனியில் வந்து முக்கியமான விஷயம் டாப்பில் இருக்கிற இந்த கிரிங்கிள்ஸ் தான். நான் சொல்கிற டிப்ஸ் படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக வரும். முக்கியமாக பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம brownie செய்கிறதுக்கு இது மாதிரி ஸ்கொயராக இருக்கிற ட்ரே எடுத்துக்கோங்க. ஸ்கொயர் இல்லைன்னா நீங்கள் ரவுண்டு கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஃபர்ஸ்ட்லேயே பட்டர் ஷீட் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பக்கமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துட்டு நூற்றி ஐம்பது கிராம் டார்க் சாக்லேட் சேர்த்துக்கோங்க. கூடவே நூறு கிராம் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. Brownie வந்து எப்போவுமே இந்த மாதிரி டார்க் சாக்லேட்டில் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா ரிச்சாக ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது இது போல் கொஞ்சம் விரிஞ்ச பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுக்கிற பாத்திரம் கொஞ்சம் குழியாக இருக்கிற மாதிரி எடுத்துட்டு நல்லா கொதிச்ச தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம டார்க் சாக்லேட்டும் பட்டரும் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இப்போ இந்த சுடு தண்ணிக்குள்ளே அப்படியே வச்சுருங்க. கொஞ்ச நேரத்திலே இந்த ரெண்டுமே உருகி வர ஆரம்பிச்சிடும். உருகி வர ஆரம்பிக்கும் போது லைட்டாக கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. டைரெக்டாக தண்ணியை அடுப்பில் கொதிக்க வச்சுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கையில் வந்து சூடு பிடிக்கவே செய்யாது, டக்குனு கரைஞ்சும் போயிடும். இப்போ பாருங்கள், சாக்லேட் வந்து நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சுடு தண்ணிக்குள்ளே இந்த சாக்லேட்டை அப்படியே வச்சுருங்க. இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துட்டு பாத்திரத்துக்கு மேலே ஒரு அரிப்பு வச்சுக்கோங்க. இப்போ முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவை அளந்து சேர்த்துக்கோங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஜலிச்சிடுங்க. ஜலிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக இருக்கிற கப்பிகளை வந்து விரலால் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெள்ளை மாவும் ப்ரௌன் கலரும் மிக்சிங்கில் அப்படி இப்படியே திட்டு திட்டாக இருந்த மாதிரி இருக்குது. இப்போ இது எல்லாமே ஒரே கலர் ஆகணும். கொஞ்சம் கூட வெள்ளை மாவு தனியாக தெரியவே கூடாது. அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே ஈவனாக ஒரே கலரில் இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நூறு கிராம் சீனி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற சாக்லேட்டோட இனிப்பை பொறுத்து நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சீனியை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. முட்டை ரொம்ப சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் மூணு முட்டை வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ பீட்டர் வச்சு இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட்டர் இல்லாதவங்க விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. முட்டையோட கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணணும். அப்போ தான் ப்ரௌனியில் மேலே வந்து அந்த கிரிங்கிள்ஸ் வந்து கரெக்டாக நமக்கு வரும். முட்டையை நல்லா பீட் பண்ணணும். இப்போ பாருங்கள், முட்டையோட கலர் இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சீனி அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மறுபடியும் இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க.
மொத்தமாக ஒரே நேரத்தில் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சீனியை இது போல் மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே சீனி கரைஞ்சி வந்துடும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுத்து மீதி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மொத்தமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா க்ரீமியான பக்குவத்துக்கு பீட் பண்ணி எடுத்துக்கணும். பீட் பண்ணதுக்கப்புறமா கையில் தொட்டு பாருங்கள், சீனி கொஞ்சம் கூட திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. இது மாதிரி நல்லா ஸ்மூத்தாக பீட் பண்ணி எடுத்துட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கரைய வச்சுருந்தோம்ல சாக்லேட், அது வந்து நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. லைட்டாக அந்த சாக்லேட் மட்டும் சின்ன சின்ன துண்டுகளாக இருக்குது. கொஞ்சம் கூட துண்டே இல்லாத மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. சாக்லேட் வந்துட்டு இது மாதிரி நல்லா ஷைனிங்காக ஸ்மூத் ஆகுற வரைக்கும் ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் கரைச்சி எடுக்கும்போது சாக்லேட் கொஞ்சம் கூட சூடாகவே இருக்காது. நீங்கள் கொடுக்குற அந்த ரெஸ்ட் டைம்லேயே இந்த சாக்லேட்டை நல்லா கரைஞ்சிட்டு இதோட சூடாக ஆறி வந்துடும். இதே நீங்கள் அடுப்பில் வச்சு டபுள் பாயிலிங் மெத்தடில் கரைச்சிங்கன்னா இது சூடு ஆறுறதுக்கு அதிகமாக டைம் எடுக்கும், கையிலையும் அதிகமாக சூடு பிடிக்கும், கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் இது சீக்கிரமாக கரைஞ்சி வரும். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே முட்டையும் சீனியும் சேர்த்து நம்ம நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட இதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு இப்போ இதை நல்லா ஒன்று சேர வர மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பீட்டர் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இப்போது நம்ம மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் கலந்துக்கோங்க, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் மீதி இருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ப்ரௌனியோட மாவு பக்கம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்குது, கலந்து விட கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ப்ரௌனி பேட்டர் ரெடியாக இருக்குது. இப்போது இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு குக்கர் இல்லைன்னா அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. நான் வந்து குக்கர் தான் யூஸ் பண்ணுறேன். குக்கருக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு சின்ன தட்டை இந்த மாதிரி கமத்தி போட்டுட்டு, குக்கர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கேஸ் கட்டையும் விசிலையும் எடுத்துட்டு மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. கடாயாக இருந்தால் கொஞ்சம் கூட காற்று போகாத மாதிரி நல்ல டைட்டான மூடி வச்சு மூடிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரௌனி பேட்டரை ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரேக்குள்ளே ஊற்றிக்கோங்க. பேட்டர் பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஸ்மூத்தாக கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ கரண்டி வச்சு இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு லெவல் பண்ணிக்கோங்க. கெட்டியாக இருக்கிறதுனால அழகாக லெவல் ஆகாது. ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. லெவல் பண்ணிவிட்டு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே மேலே பாட்டமில் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போது மில்க் சாக்லேட்டை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு நான் நடுவில் வைக்கிறேன். நீங்கள் வந்து மில்க் சாக்லேட்டுக்கு பதிலாக டார்க் சாக்லேட் இல்லைனா சாக்கோ சிப்ஸ் இருந்ததுன்னா அதை கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே இந்த சாக்லேட் தெரியாத மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா டேப் பண்ணிக்கோங்க.
இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா குக்கர் நல்லா சூடாக இருக்குது. சூடானதுக்கு அப்புறமா கவனமாக இந்த ட்ரேயை உள்ளே வச்சுடுங்க. வச்சுட்டு குக்கரை மூடிட்டு மிதமான தீயில வச்சுட்டு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட நட்ஸ் இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மேலே தூவிக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறமா எனக்கு brownie சூப்பராக வெந்து வந்திருக்கு. மேலே அந்த கிரிங்கிள்ஸ்லாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. இது வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். அப்போ வெந்திருக்குன்னு அர்த்தம். வெந்துருச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா கவனமாக குக்கர்லேருந்து வெளியில் எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக இதை நல்லா ஆற விட்டுடுங்க. நான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற டின் எடுத்திருந்தேன், அதனால தான் இது வேகிறதுக்கு வந்து ஒரு நாற்பது நிமிஷம் கிட்டலாம் ஆச்சு. இதுவே நீங்கள் கொஞ்சம் அகலமான டின் எடுத்திருந்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். ப்ரௌனியை வந்து எப்போவுமே அதிக நேரம் பேக் பண்ணக்கூடாது. அதனால டக்குனு பார்த்துக்கோங்க, அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. குச்சியில் ஒட்டாமல் வந்துச்சுனாக்கி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரௌனியை நல்லா ஆற விட்டுட்டு ஆறுனதுக்கு அப்புறமா ஷார்ப்பான கத்தி வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃபட்ஜியாக நல்லா சாக்லேட்டியாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்னதுபடி அப்படியே செஞ்சு பாருங்கள். டாப்பில் அந்த கிரிங்கிள்ஸ்லாம் சூப்பராக வந்திருக்கு. உள்ளே நல்லா சாஃப்டாக, வெளியில் கொஞ்சம் கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். கடையில் கிடைக்கிறத விட வீட்டில் நம்ம கையால் செய்யும்போது நல்லா ஹைஜீனிக்காக ரொம்ப ரிச்சாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வேலண்டைன்ஸ் டே கூட வரப்போகுது. இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு உங்களோட அன்பானவர்களுக்கு இந்த brownie ரெசிபியை நான் சொன்னது போல் அப்படியே செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கஷ்டம் நினச்சி நிறைய பேர் செய்யாமல் இருந்துப்பீங்க. நான் சொன்ன டிப்ஸ் படி செஞ்சு பாருங்கள். நல்லா ஃபட்ஜியாக அந்த கிரிங்கிள்ஸ்லாம் சூப்பராக வரும். இதை நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு சேல் கூட பண்ணலாம். நல்ல பிஸ்னஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரௌனியாக அப்படியே பீஸ் போட்டு சாப்பிட்றத விட டாப்பில் ஐஸ்கிரீமை வச்சுட்டு மேலே அந்த சாக்லேட்டை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு உங்களோட அன்பானவர்களுக்கு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வச்சு சர்வ் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த brownie ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.